ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் Tasty தக்காளி சாதம் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் 2 ஸ்பூன் ஆயில் அண்ட் 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ எண்ணெய் காஞ்சோன்னா நான் முதல்ல ஹோல் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அது நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் அதில் தேவையான அளவு 3 வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் வேறு காரம் எதுவும் சேர்க்கல, பச்சை மிளகா மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் ஒரு 6 பச்சை மிளகா அளவுக்கு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ வெங்காயம் பச்சை மிளகா நல்லா ஆயிலில் வணங்கணும். ஸோ அது வணங்கினதுக்கப்புறம் ஒரு 10 to 15 பல்லு பூண்டு, 2 துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சிக்கலாம், ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எண்ணெயில் நல்லபடியாக வணங்கணும். ஸோ அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் அதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஆயிலில் வணங்கினதுக்கப்புறம் இதில் தேவையான அளவு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நான் சின்ன தக்காளியாக இருக்கிறதுனால ஒரு 12 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு 6 to 8 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தக்காளி வெங்காயம் எல்லாம் எண்ணெயில் நல்லா வணங்கணும். ஸோ இது வணங்கிட்டு இருக்க டைமில் தேவையான அளவு கொத்தமல்லி தழை ப்ளஸ் புதினா நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி மட்டும் போட்டுக்கோங்க, இல்லை ஸோ புதினா இருந்தால் புதினா மட்டும் போட்டுக்கோங்க. ஸோ ரெண்டுமே இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது நல்லா ஆயிலில் நல்லா வணங்கணும். ஸோ இந்த டைமில் இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ டேஸ்ட் பார்த்துக்கோங்க, தேவையான அளவு உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தக்காளி வெங்காயம் எல்லாம் ஆயிலில் நல்லா வணங்கணும். இந்த டைமில் இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தயிர் இல்லை அப்படின்னா லெமன் ஜூஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ என்கிட்ட தயிர் இருக்கனால 2 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதெல்லாம் நல்லா வணக்கி விடுங்க. தக்காளி நல்லா வேகணும். ஸோ இந்த ஆயில்லையே எல்லாம் மிக்ஸ் பண்ணி தக்காளி நல்லா வேகணும். ஸோ இது நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நான் 1 டம்ளர் அரிசி எடுத்ததுனால 2.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ தண்ணி நல்லா கொதிக்கணும். ஸோ தண்ணி நல்லா கொதிச்சு வர டைமில் உப்பு பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா உப்புக்கு லைட்டாக கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து தக்காளி சாப்பாடுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ உப்பு எல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டு தண்ணி நல்லா கொதிக்கிற டைமில் ஸோ நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் 1 டம்ளர் அரிசிக்கு 2.25 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கொதிச்சு வர டைமில் நம்ம வந்து மூடி போட்டுடலாம். மூடி போட்டு விசில் போட்டுருங்க. ஸோ நான் ஒரு விசில் மட்டும்தான் விடுவேன். ஸோ ஒரு விசில் வந்தோன்னே அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ ரொம்ப Tasty தக்காளி சாதம் ரெடி ஆயிருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி தான் செய்வேன். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஸோ நல்லா இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.